மனமே, உன்னிடம் இருக்கும் ஏதோ ஒரு பழக்கம் மற்றவர்களுக்கு பிடிக்காது. உன்னை நேசிப்பவர்களுக்கு அதை நினைத்து அவர்கள் இதயம் துடிக்காது. ஆனால் அந்த பழக்கத்திற்கு அடிமையாகி அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் அன்பை தர முடியவில்லை. மனமே, உன் நிலைமை எனக்கு புரிகிறது. ஆனால் அதை நினைத்து உன் உறவுகளுக்கு இதயம் எரிகிறது. மனமே, உன் மனதோடும் மனசாட்சியோடும் போராடுகிறாய். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உன் இதயத்தோடு வாதாடுகிறாய். மற்றவர்களால் வெறுக்கப்பட்டு அந்த பழக்கத்தையே உன் துணையாக்கிக் கொள்கிறாய். உன் வாழ்க்கையை நீயே வினையாக்கிக் கொள்கிறாய்.